லிசா, இன்னைக்கு மட்டும் கண்டிப்பா நம்ம அவங்க கூட சேர்ந்து விளையாடவே கூடாது. நேற்று அந்த பேப்பர் விஷயத்துல எவ்வளவு மோசமா நடந்துட்டாங்கன்னு பார்த்தே இல்ல? கண்டிப்பா அவங்க வந்து நம்மளை திரும்ப கூப்பிடத்தான் போறாங்க. அவங்களே கூப்பிட்டாலும் நான் போறதா இல்ல மோனா. ஏற்கனவே அவங்க கிட்ட போய் அசிங்கப்பட்டது பத்தாதா? இதுக்கு மேல கண்டிப்பா நம்ம எப்பவுமே தனியா தான் விளையாடணும். நான் உள்ள போய் ஒரு Kitchen Set எடுத்துட்டு வரேன். அந்த Kitchen Set-ல நம்ம இன்னைக்கு ஏதாவது குக் பண்ணி விளையாடலாமா? வாவ், இந்த Kitchen Set நீ எப்ப வாங்கின? என்கிட்ட சொல்லவே இல்லையே லிசா. உனக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி Kitchen Set வாங்குறதுக்கு பணம் கிடைச்சிச்சு? நேற்று நம்ம ஸ்டேஷனரி திங்ஸ் வாங்குறப்ப உன்கிட்ட பணம் இல்லைன்னு நீ சொன்ன. கமான் மோனா, நேற்று நான் மாம் கூட வந்து சூப்பர் மார்க்கெட் போனப்ப இந்த Kitchen Set பார்த்தேன். டிஸ்கவுண்ட்ல போட்டிருந்தாங்க. அதனால தான் மம்மி கிட்ட அடம் பிடிச்சி வாங்கியிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறதுக்கு தானே வாங்கியிருக்கேன். இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? வாவ், உண்மையாவே இதுல நிறைய திங்ஸ் இருக்க மாதிரி இருக்கு. இந்த Kitchen Set-ல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு தெரியுமா? என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு லிசா? இதுல சப்பாத்தி ரோலர் இருக்குன்னு சொல்ல போற அதானே? நோ மோனா, சப்பாத்தி ரோலருங்கிறது எல்லா கிச்சன் செட்லயும் இருக்கும். இதுல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இது நார்மல் பிளே Kitchen Set மாதிரி கிடையாது. இதுல வச்சு நம்ம ரியல் குக்கிங்கே பண்ணலாம். அவ்வளவு திக்கா இருக்கும் இதுல இருக்கிற பாத்திரம் எல்லாம். வாவ், அங்க பாத்தியா லோட்டஸ், அவங்க கிட்ட இருக்கிற Kitchen Set உண்மையாவே ரொம்ப நல்லா தான் இருக்கு. நிறைய பாத்திரம் இருக்க மாதிரி இருக்கு. கமான், அந்த லிட்டை எடுத்துட்டு இதுல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன இருக்கு? இது பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு பீஸா பிளேட் மாதிரி இருக்கு. சாம்பிளுக்கு ஒரு பீஸாவே வச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கு. இது என்னது? இது பார்க்கறதுக்கு ஒரு சிப்பர் மாதிரி இருக்கு. ஸ்ட்ரா எங்க? உள்ள எங்கேயா தான் இருக்கும். இது ஒரு குட்டி பவுல் லிட்டோட இருக்கு. வேற என்ன இருக்கு? இந்த குக்கர் இருக்கு பாத்தீங்களா? இந்த குக்கர்ல தான் நான் சொன்னேன், இதில் வச்சு பிரியாணியே பண்ணலாம் தெரியுமா? அவ்வளவு திக்கான குக்கர். இந்த குக்கருக்காக தான் நான் இந்த கிச்சன் செட்டே வாங்கியிருக்கேன். நீ சொல்றது கரெக்டா லிசா? இதில் வச்சு நம்ம கண்டிப்பா இன்னைக்கு ஏதாவது குக் பண்ணி விளையாடலாமா? உனக்கு எதுவுமே குக் பண்ண வராதே, நீ எதுக்காக இப்படி குக் பண்ணி விளையாடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ பேசாம இரு, நான் ஏதாவது கத்துக்கிட்டு குக் பண்ணி தரேன். ஓகே, ஃபோர் ஸ்பூன்ஸ் இருக்கு. ரெண்டு ரெட் கலர், ரெண்டு எல்லோ கலர் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டவ் இருக்கு. இந்த ஸ்டவ் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்க மாதிரி இருக்குல்ல? கமான் லிசா, நான் சொல்றது கேளு. இன்னைக்கு இந்த குக்கரை வச்சு நம்ம வந்து எக் பிரியாணி பண்ணலாம். நோ நோ நோ, இன்னைக்கு ஃப்ரைடேங்கிறதுனால நம்ம வெஜ் பிரியாணி பண்ணி விளையாடலாம். எனக்கு வெஜ் பிரியாணி நல்லா பண்ண தெரியும் தெரியுமா? வாவ், இதுல குட்டி குட்டியா நிறைய பவுல்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட் எல்லாத்துலயும் எடுத்து ஆனியன், டொமேட்டோஸ், கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது பார்க்கறதுக்கு ஏதோ ஸ்வீட் பவுல் மாதிரி இருக்கே. ஒரு கரண்டி கூட கொடுத்துருக்காங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சப்பாத்தி ரோலர் கொடுத்துருக்காங்க. பேசாம சப்பாத்தி செய்யலாமா? லோட்டஸ், நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்க கூட சேர்ந்து இந்த கிச்சன் செட்ல ஏதாவது குக் பண்ணி விளையாடலாமா? லோட்டஸ், கமான் லில்லி, நீ திரும்ப திரும்ப அதே மிஸ்டேக்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நம்ம போய் அவங்க கூட விளையாண்டா அவங்க நம்மளை சேர்த்திக்க மாட்டாங்க. அப்படியே சேர்த்திக்கிட்டாலும் ஃபேரா விளையாட மாட்டாங்க. ஓகே, அதனால ஜஸ்ட் வேடிக்கை மட்டும் பாரு. இல்லாட்டி உள்ள போய் நம்ம கிட்ட இருக்கிற Kitchen Set ஏதாவது எடுத்துட்டு வா, நம்மளே ஏதாவது குக் பண்ணலாம். நோ லோட்டஸ், நீ தப்பாவே அவங்கள நினைச்சிட்டு இருக்க. கண்டிப்பா அவங்க நம்மளை சேர்த்திப்பாங்க. அவங்க அன்னைக்கே சொன்னாங்கல்ல, நம்ம நாலு பேர் எப்பவும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னு. நீ வந்தாவா வராட்டி போ, நான் கண்டிப்பா அவங்க கிட்ட போய் கேட்க தான் போறேன். ஓகே லிசா, இப்போ நம்ம இங்க இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து இந்த மாதிரி நீட்டாக அடுக்கி வச்சிட்டோம்ல. நீ உள்ள போய் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக், அதுக்கப்புறம் carrot, beans, beetroot, sorry beetroot வேண்டாம், க்ரீன் பீஸ் எடுத்துகிட்டு வா. நம்ம இன்னைக்கு இதில் சூப்பராக வெஜ் பிரியாணி பண்ணி சாப்பிட்லாம். மோனா லிசா, எனக்கு எங்களுக்கு கூட வெஜ் பிரியாணி நல்லா குக் பண்ண தெரியும். நம்ம நாலு பேரும் சேர்ந்து இன்னைக்கு வெஜ் பிரியாணி குக் பண்ணி சாப்பிடலாமா? உங்களுக்கு வேணும்னா நீங்க தனியா குக் பண்ணி சாப்பிடுங்க. எதுக்கு எங்க கூட ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கும் எங்களுக்கும் எப்பவுமே செட் ஆகாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன் லில்லி, அவங்க கிட்ட போய் கேட்காதேன்னு. இப்ப பாத்தியா அவங்க எவ்வளவு ரூடா பேசுறாங்கன்னு. கமான் லில்லி, எதுக்காக நீ அங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? மழை பெய்யுற மாதிரி இருக்கு. ஸோ நம்ம பிரியாணி எல்லாம் பண்ணி சாப்பிட வேண்டாம். நீ சொல்லும் போதே நான் டிசைட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணி சாப்பிட போறோம் தெரியுமா? சூடா பூரி செஞ்சு சாப்பிட போறோம். ஓகே லில்லி, கமான், எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு வா, நான் உனக்கு சூப்பரா பூரி சுட்டு தரேன். லோட்டஸ், நீ உண்மையாவா சொல்லிக்கிட்டு இருக்க? பூரிக்கு மாவு பிசையணும், உனக்கு மாவு பிசைய தெரியுமா? கமான் லில்லி, பூரிக்கு மாவு பிசையறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயம் கிடையாது. நீ அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் போதே நான் எல்லா திங்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ஸ்டவ்வை மட்டும் நீ பற்ற வச்சினா போதும், உனக்கு இந்த மழைக்கு பிடிச்ச மாதிரி சூடாக நான் பூரி செஞ்சு கொடுத்துருவேன். சொல்லு, உனக்கு ஃபைவ் பூரிஸ் வேணுமா, டென் பூரிஸ் வேணுமா? அங்கே பாத்தியா லிசா, அவங்க ரெண்டு பேரும் பூரி செய்கிறாங்களா? எனக்கு கூட அதை பார்க்கும்போது பூரி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு லிசா. ஸ்டாப் it Mona, இப்பதான் வெஜ் பிரியாணி பண்ணலான்னு சொன்னேன், இப்ப பூரி செஞ்சு சாப்பிடலான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ அவங்க கிட்ட மட்டும் போய் கேட்டீன்னா அவங்க கண்டிப்பா நம்மளை சேர்த்திக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம இப்பதான் அவங்க கிட்ட ரூடா பேசியிருக்கோம், கண்டிப்பா அவங்க திரும்ப நம்ம கிட்ட ரொம்ப ரூடா பேசுவாங்க. கமான் லில்லி, பூரி சாப்பிடணும்னு சொன்னேன் இல்ல, அங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ஆயில் எடுத்து ஊத்து, அடுப்பை பத்தவை, அப்பதானே சீக்கிரம் பூரி பண்ண முடியும். நோ லோட்டஸ், நீ ஒரு நாலஞ்சு பூரிக்காவது மாவை இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிரு, அதுக்கப்புறமா நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். ஓ my God, அவங்க எவ்வளோ பூரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா லிசா? நான் அப்பவே சொன்னேன், நீ தான் தேவையில்லாம பிரியாணி பண்ணலாம் அது பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பேசாம நம்மளும் இந்த மாதிரியே பூரி பண்ணிருக்கலாம் தெரியுமா? லில்லி, நீ வேணா பாரு, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம கிட்ட வந்து பூரி தரீங்களான்னு கேட்பாங்க பாரு அந்த மோனாவும் லிசாவும். அப்ப நான் கண்டிப்பா அவங்களுக்கு தரமாட்டேன் லில்லி. ஓகே, இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால எனக்கு ரொம்ப பயமா இருக்கு லோட்டஸ். எதுக்கும் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கலாம். பேன்ல ஆயில் ஊற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றணும். ஓகே, மம்மி மட்டும் இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா திட்ட போறாங்க லில்லி. நம்ம மாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு மறந்துட்டியா? அவங்க இல்லாதப்ப இந்த மாதிரி குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. It's okay lotus, நான் அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, அவங்க கிட்ட நாம கேர்ஃபுல்லாக இருப்போம்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஆயில் ஹீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபுல் பூரியை போட்டு பார்க்க வேண்டாம், நீ கொஞ்சோண்டு மாவு எடுத்து போட்டு பாரு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டாதான் பூரி நல்லா பெருசாக வரும். ஓகே, இப்போ நான் ஃபர்ஸ்ட் பூரியை போட போகிறேன். இது ஒரு பர்ஃபெக்ட் சர்க்கிளாக வந்திருக்குல்ல. வாவ், இந்த பூரி நல்லா பெருசாக வருது. ஓ my God, நம்ம மம்மி மட்டும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் குக்கிங் கற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ ஈஸியாக குக்கிங் கற்றுக்கிட்டோன்னு பார்த்தியா?
அது மட்டும் இல்ல, நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம மாம் சொன்ன மாதிரி ரொம்ப தள்ளி நின்று தான் குக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லிசா, அவங்களே எதுக்காக இப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? நம்மளும் உள்ள போய் இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து பூரி செஞ்சு சாப்பிடலாமா? மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, எனக்கு இப்ப பூரி சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு லிசா. My God, அந்த ஃபயர் ஆயில் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மோனா. என்னால பூரி எல்லாம் கண்டிப்பா குக் பண்ண முடியாது. நீ வேணா ஏதாவது ஒரு டெலிவரி ஆப்ல ஆர்டர் பண்ணிக்கோ. ஏன்? நோ நோ நோ, நம்ம மாம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓ my God, அவங்க கிட்ட போய் பேசாம கேட்டுடலாமா? லோட்டஸ் பாவம் லோட்டஸ், அவங்க ரெண்டு பேரும் பூரி வேணும்னு பேசிட்டு இருக்காங்க. நான் இப்ப போய் அவங்க கிட்ட கேட்கட்டுமா? Stop it Lily. அவங்க நீ போய் கேட்டப்ப எவ்வளவு ரூடா பேசினாங்க. இப்போ இந்த பூரி இவ்வளவு சூப்பரா வர்றதை பார்த்து அவங்களும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் குவைட்டா இரு. நோ லோட்டஸ், அவங்க அந்த மாதிரி பிஹேவ் பண்ணாலும் நம்மளும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ரெண்டு பேருக்கும் ஈச் ஃபோர் பூரிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரிமைனிங் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துடலாம். எனக்கு இருக்கிற பசியில எனக்கு இப்ப டென் பூரி சாப்பிட்டா கூட பத்தாத மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, மழை வேற சூப்பரா பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ நான் இந்த பூரி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சுட்டு டிவி பார்த்துட்டே சாப்பிட போறேன் லில்லி. மோனா லிசா, உங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு பூரி வேணும்னா நீங்க எடுத்து சாப்பிடுங்க. நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா கோச்சிக்க மாட்டோம். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க. நான் அவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ திரும்பவும் போய் அவங்க கிட்ட பூரி எடுத்து சாப்பிட சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னோட ஷேர்ல தான் நீ அவங்களுக்கு கொடுக்கணும், ஓகே? என்னோட டென் பூரிஸ்ல இருந்து நீ கை வைக்காத லில்லி. கமான் லோட்டஸ், பசிக்குதுன்னு சொல்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்காம இருக்கக்கூடாது, ஓகே? நீ இந்த மாதிரி தான் டென் பூரிஸ் வேணும்னு சொல்லிட்டு இருப்ப. அதுக்கப்புறம் டூ பூரிஸ்க்கு மேல கூட நீ சாப்பிட மாட்ட. வாவ், எல்லா பூரிஸுமே பர்ஃபெக்டா ரவுண்ட் ஷேப்ல சூப்பரா பெருசா வருதுல்ல. நம்ம மாம் போட்டா கூட அப்பப்ப பெருசா வராது தெரியுமா, ரொம்ப ஃபிளாட்டா வர்ற மாதிரி இருக்கும். பட் நம்ம போட்டிருக்கிற எல்லா பூரிஸுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு இதுல இருந்து ஒரு ஃபோர் ஃபைவ் பூரிஸ் நம்ம மாம்க்கு எடுத்து நான் வைக்க போறேன். லிசா, அவங்க தான் சொன்னாங்கல்ல எடுத்து சாப்பிடலான்னு. நம்ம ஈச் ஒரு பிளேட் எடுத்து சாப்பிடலாமா லிசா? நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு மோனா, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. லோட்டஸ் இன்னும் நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்கா. நம்ம கண்டிப்பா போய் எடுத்தோம்னா அவங்க ஏதாவது ரொம்ப மோசமா பேசுவாங்க. நான் எடுத்து சாப்பிட மாட்டேன் மோனா, நீ வேணும்னா எடுத்து சாப்பிடு. பாவம் லோட்டஸ், அவங்களுக்கு பசிக்கிறதுனால அவங்க உன்னை பார்த்து தான் ரொம்ப பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நானே எடுத்து ஈச் ஒரு பிளேட் கொடுக்க போறேன், ஓகே? நீ தயவு செஞ்சு அவங்கள எதுவும் திட்டிடாத. மோனா லிசா, நீங்க ரெண்டு பேரும் பூரி எடுத்து சாப்பிடுங்கன்னு நான் அப்பவே சொன்னேன்ல, நீங்க ஏன் இன்னும் எடுத்துக்காம இருக்கீங்க? இந்தாங்க, நானே உங்களுக்கு எடுத்து தரேன். நீங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you so much Lily. நாங்க அப்படியே உங்ககிட்ட Kitchen Set-ல விளையாட வேணாம்னு சொல்லி ரொம்ப ரூடா பேசிட்டோம். நீங்க அதை கூட மனசுல வச்சுக்காம எடுத்து கொடுக்குற. உண்மையாவே இந்த பூரி ரொம்ப டேஸ்டா இருக்கு. Thank you so much. It's okay Mona Lisa, நேற்று அந்த பேப்பர் கப் ஃபைட்னால தானே அப்படி சொன்னீங்க. நம்ம நாலு பேரும் எப்போ ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். I'm really sorry Lily, நான் அப்போ உங்ககிட்ட ரொம்ப மோசமா ரூடா பேசிட்டேன். என்னோட கிச்சன் செட் வேணா எடுத்து தரட்டுமா? எஸ் லில்லி, அந்த கிச்சன் செட்டை நீங்களே வச்சுக்கோங்க. Because எங்களுக்கு குக்கிங் சுத்தமாக வராது. நீங்கள் எவ்வளோ சூப்பராக பூரி சுட்டிருக்கீங்க. எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் எதுவும் குக் பண்ண வராது தெரியுமா? அது மட்டும் இல்லை, நாங்கள் லாஸ்ட் டைம் இந்த மாதிரி பூரி சுடுறப்ப எங்கள் மேலே ஆயில் பட்டு ரொம்ப பேர்ன் ஆயிடுச்சு. அதனால எங்கள் மாம் இந்த மாதிரியெல்லாம் குக்கிங் நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
It's okay Mona Lisa, எங்களுக்கு இப்போதைக்கு அந்த Kitchen Set தேவைப்படாது. சப்போஸ் எங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஆயிலில் குக் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நாங்கள் கூட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது எங்கள் மேலே ஆயில் பட்டுருச்சு தெரியுமா? அதனால தான் இந்த மாதிரி தள்ளி நின்றுட்டு பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, ஆயில் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா ஃபயர் ஆகிடும். இந்த பூரி கூட சூப்பராக வந்திருக்கு. ஸோ இன்னும் உங்களுக்கு ஈச் ஒன் ஒன் பூரி வைக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டு வேணும்னா எவ்வளோ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். வாவ், அந்த பூரி உண்மையாகவே பார்க்கறதுக்கு சூப்பராக வந்திருக்கு லில்லி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கிவ்அவே Classic Mini Story சேனலில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி கிஃப்ட் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெய்லி வீடியோ போடும்போது லைவ் சேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்கள் நேம் அண்ட் பிளேஸை என்டர் பண்ணுங்கள். லைவ் சேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க டெய்லி ஒரு வின்னர் செலக்ட் பண்ணி கிஃப்ட் அனுப்ப போகிறோம். அது மட்டும் இல்லை, கிவ்அவே கிஃப்டாக என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.